கார்த்திகை தீபம் சீரியலில் ப்ரொமோ வந்திருக்கு. ப்ரொமோவில் வந்து அதிரடியாக வந்து தீபாவை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு அபிராமி அம்மா வந்து களத்தில் இறங்குறாங்க. தீபா வந்து பாட்டு பாடுற போல் இன்னிசை கச்சேரி அப்படின்னு போஸ்டர் அடித்து எல்லா இடத்துலையும் வந்து ஃபேமிலியில் உள்ள எல்லாரையுமே ஒட்ட சொல்கிறாங்க. தர்மலிங்கம் வந்து ஒட்டிட்டு அவர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாரு தீபாவுக்காக. நீ எங்கள் கூட இருந்திருந்தனா இந்த போஸ்டரை நான் சந்தோஷமாக ஒட்டியிருப்பேன், ஆனால் நீ இப்போ வந்து இல்லை, திரும்ப நல்லபடியாக கிடச்சி பாட்டு பாடணும் அப்படிங்கன்னு ஒரு கவலையில் தான் ஒட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ எப்போ வந்து திரும்ப கிடைக்கிறியோ அப்போ தான் நாங்கள் தைரியமாக இருக்க முடியும், இல்லைன்னா உன்னை உன்னை பற்றி நினச்சி நாங்கள் ரொம்ப கவலையிலே தான் இருக்கோம் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு ஒரு பக்கம் போகிறாரு. அந்த பக்கம் வந்து ஆசிரமத்தில் உள்ள தீபா வந்து கண்ணு முழிச்சு கார்த்தி கார்த்தின்னு கார்த்தி பேரை வந்து முணுவிக்கிட்டே இருப்பாங்க. கார்த்தியும் அருணும் வந்து போஸ்டர் ஒட்டிக்கிட்டு காரில் வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அபிராமி அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா இந்த போஸ்டரை அவங்களும் ஒட்டுறாங்க. ஒட்டிட்டு, தீபா நீ எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக கிடச்சிடணும், உன்னை யாராவது கொண்டு வந்து சேர்த்துருவாங்கங்கிற நம்பிக்கையில் தான் இதை நான் ஒட்டிக்கிட்டு இருக்கேன், நீ கிடச்சி நீ வந்து பாட்டு பாடணும் பழையபடி, அதை நான் என் காதால் கேட்டு ரசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போஸ்டரை ஒட்டிட்டு அதுக்கப்புறம் கோயிலில் போய் சாமி கும்பிட்றாங்க. நாங்கள் எல்லாருமே இது ஒரு முயற்சி பண்ணியிருக்கோம், தீபாவை எப்படியாவது நீங்கள் தான் கண்டுபிடிச்சி தரத்துக்கு எங்களுக்கு ஒரு வழி சொல்லணும் அப்படின்னு சொல்லி கோயிலில் போய் வேண்டிக்கிறாங்க. தீபா கார்த்தி பேரை வந்து சொல்லிக்கிட்டே கண்ணை மூடிக்கிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதை வந்து பார்த்த சக்தி நர்ஸ் வந்து தீபா தீபா அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து கூப்பிடுறாங்க. ஆனால் இவங்க வந்து ஒரு சுயநினைவே இல்லாதது மாதிரி கார்த்தி பேரை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் வந்து கார்த்தி அருணும் போஸ்டரெல்லாம் ஒட்டி முடிச்சுட்டு காரில் எங்கேயாவது தீபா இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு தேடி வந்துக்கிட்டே இருக்காங்க. அபிராமி அம்மாவும் சாமி கும்பிட்டுட்டு எப்படியாவது தீபா கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. அதோட இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.